ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் சொல்லுங்க, தண்ணி குடிக்காம வணக்கம் சொல்லுங்க செல்வா. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு ஒரு என்னன்னு சொல்ற, ஒரு நீங்க காணி வேண்டினா, ஜெர்மன்ல காணி வேண்டினா வீடு எப்படி கட்டலாம்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்த நாங்கள். அங்க வந்து நிறைய வீடுகள் இருக்குது.
Muster Haus.
முஸ்டா ஹவுஸ்ன்னு சொல்லி நம் ஜெர்மன்ல. ஆனால் எனக்கு தமிழில் சொல்ல தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் வீடுகள் கட்டி இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் வந்த நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்த காட்டுவோம்ண்டு. ஸோ நீங்களும் இருந்து பாருங்க. இந்த இடம் வந்து கூடுதலாக ஜெர்மனில் எல்லா சிட்டியாலும் இருக்குது. ஓகே, நாங்கள் நிற்கிறது வந்து விலிங்கன் ஸ்வேனிங்கன் என்ற இடத்துல. அங்கே நாங்கள் உங்களுக்கு இந்த வீடுகளை காட்டுறோம்.
ஜெர்மன் நாட்டில் நீங்கள் ஒரு வீடு கட்ட வேணும் இல்லாட்டி வேண்ட வேணுமென்று நீங்கள் யோசித்து கொண்டு இருந்தீங்களா இருந்தால், நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் ஒரு ஃபினான்ஸ் பெராட்டரை போய் அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. உங்களோட வருமானங்களை சொல்லி அவர் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் வீடு வேண்டலாம் இல்லாட்டி கட்டலாம் என்று சொல்லி அவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். ஃபினான்ஸ் பெராட்டர் ஒவ்வொரு பேங்க்லையும் இருப்பினும், அப்படி உங்களோட பேங்க்கில் இருக்கிற உங்களோட ஃபினான்ஸ் பெராட்டர் உங்களுக்கு ஒழுங்காக உங்களுக்கு ஆலோசனை தர இல்லாட்டி நீங்கள் வெளியில் இருக்கிற ஒரு ஃபினான்ஸ் பெராட்டரையும் நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஷூஃபா நெகட்டிவாக இருக்கக்கூடாது. நான் இன்னொரு வீடியோவில் ஷூஃபா நெகட்டிவாக இருந்தால் அதை பாசிட்டிவாக எப்படி மாற்றலாமண்டு நான் அந்த பதிவும் போடுகிறேன்.
இங்கே இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா வீட்டையும் பார்க்க வடிவாக இருக்குது. எந்த வீடு செல்வா? ஆ,
எது எடுக்கணும்னு தெரியுது.
எதை எடுக்க எடுத்துட்டு போ. நாங்கள் இருக்கிற சிட்டிக்கா. வீடு கட்டுறவ இப்படி இடத்துல வந்து ஐடியாவை எடுத்துக்கொள்ளலாம். ம் ஐடியாக்களை நாங்கள் சும்மா வீடியோக்காண்டி வந்த நாங்கள் இந்த இடத்துக்கு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது. ஒவ்வொரு வீடும் வடிவாக இருக்குங்க. இங்கே அதுவும் வடிவாக இருக்கு. சின்ன வீடு.
Kann sich mal.
உள்ளுக்கும் போய் பார்க்கலாம். இதெல்லாம் க கட்டின ஃபேட்டிக் வீடுகள் தான். ஒரு என்னட்டு சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிறேன் வீடுகளை கட்டிட்டு. யா, உள்ளுக்கும் போய் பார்க்கலாம். பாருங்க. ஓகே, உள்ளுக்கும் போய் பார்க்கலாம். உள்ளுக்கும் கிச்சன்ல இருந்து, பாத்ரூம்ல இருந்து, பெட்ரூம்ல இருந்து, லிவிங் ரூம்ல இருந்து எப்படி நீங்கள் அதை உங்களோட வீட்டை செய்யலாமென்று உள்ளுக்கு இருக்குது, செய்திருக்கிறாங்க. உள்ளுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தெரியும் தந்திருக்கிறீங்கன்னா பாருங்க. நாங்கள் நிற்கிற வந்து ஒரு சின்ன வீடு தான், சின்ன வீடு உள்ள ஏரியாக்கள் தான். ஆனால் இந்த எக்ஸாம்பிள் இருக்கிற வீடுகள் வந்து நிறைய இடங்க நிறைய ஜெர்மனில் நிறைய இடங்கள்ல இருக்குது. கூகுளில் நீங்கள் தேடினாலே இருக்கும். முஸ்தா ஹவுஸ்ன்று தேடினா, முஸ்தா ஹவுஸ் பார்க்கண்டு தேடினீங்கண்டா இருக்கும். இங்கே இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்கு, நல்ல வழியாக இருக்குன்னு. உள்ளுக்கும் போய் பார்க்கலாம். எனக்கும் பார்க்க ஆசையாக தான் இருக்கு. ம் நாங்கள் இங்கே ஒரு அலுவலாக வந்தோம் நாங்கள் வீலிங்கனுக்கு. அப்போ இதே ஒருக்கா வீடியோ எடுத்து போடுவோம் வந்துட்டு உங்களுக்கு அடுத்து நான் இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க. செல்வா போறார். அங்கே திறந்திருக்குது. ஏன் இப்போ இந்த வேலை? ஆ, அங்கே திறந்தானே இருக்கு செல்வா. இங்கே இங்கே திறந்திருக்குது, அதால் போக மாட்டேன் இல்லை. இங்கே ஓகே, நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்துட்டார் ஒரு மாதிரி வெளியில்.
Bye.
பாய். ஓகே, நானும் பாய் சொல்லுறேன். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி நீங்கள் ஜெர்மனில் காணி இருந்தால் உங்களுக்கு, இல்லாட்டி காணி இல்லாட்டிலும் இவங்கள்ட்ட வந்து கதைச்சா அவியல் வந்து உங்களுக்கு காணியம் தேடி தந்து வீடும் கட்டி தருவினமாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.